என்னம்மா ஏதோ பேசணும்னு சொன்னீங்க, பஸ்ஸை பிடிச்சி வந்திருக்கேன், நீங்கள் பேசாமல் இருக்கீங்க.
அண்ணனை பாத்தியா?
ஆமாம்மா பார்த்தேனே, இந்த தோட்டத்தில் ஏதோ வாழை விழுந்துச்சு, அதை பிடிச்சி கட்டணும்னு சொல்லிட்டு இருந்தான்.
பல வருஷமா அவனுக்கு விவசாயம் ஒன்றும் சரியா வரலப்பா, ரொம்ப கஷ்டப்படுறான்.
ஆமாம் ஆமாம் தெரியும். அப்பப்போ நானும் அவனுக்கு எதாவது அனுப்புவேன்.
தெரியும், நீ என்ன கொடுத்தாலும் உடனே வந்து சொல்லுவான், தம்பி 5000 அனுப்புனா 1000 அனுப்புனான்னு. எதையுமே மறைச்சு வைக்க மாட்டான்.
நம்மளாம் கொடுக்கவும் முடியறதில்ல. இந்த மெட்ராஸில் வீடு வாங்கினதுலேருந்து இஎம்ஐக்கே முக்கால்வாசி போயிடுது. நாங்கள் ரெண்டு பேரும் வேலை பார்க்குறனால ஏதோ சமாளிச்சுட்டு இருக்கோம்.
அண்ணனோட வீட்டு கடன் தலைக்கு மேல போயிருச்சு. இன்னும் ஒரு மாசத்துல கட்டலன்னா வீட்டை ஏலம் விட்டுருவோன்னு பேங்க்ல இருந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க.
என்னம்மா சொல்றீங்க? அண்ணா ஒன்றுமே சொல்லலையே.
அவன் சொல்ல மாட்டான்டா, ஆனா நம்ம தானே ஹெல்ப் பண்ணணும்.
நாம என்னம்மா பண்ண முடியும்? ஒரு 5000 ரூபா 10,000 ரூபானா கொடுக்கலாம், இது எக்கச்சக்கமாச்சே.
ஆமாப்பா, வட்டியும் முதலுமா சேர்த்து 24 லட்சம் கட்டணுமா.
ஓ my God, இது பேசாம வீட்டே வித்துடலாமா?
அப்பா வாழ்ந்த வீடுப்பா. அந்த வீட்டில் ஒவ்வொரு செங்கலும் அவர் உழைச்சு கட்டினது. அந்த வீட்டை விற்க அவனுக்கும் மனசில்லை, எனக்கும் மனசில்லை.
அம்மா வேற என்ன பண்றது, என்கிட்டே பணம் இல்லைம்மா. சிட்டி லைஃப் பற்றிலாம் உங்களுக்கு தெரியாது, எல்லாமே இஎம்ஐ தான். காரு, வீடு, என்ன பிள்ளைங்க படிப்பு கூட இஎம்ஐல தான் போகுது.
நீங்க ரெண்டு பேரும் ஐடியில் இருக்கீங்க, உங்க லைஃப் ஓடும். ஆனா அவனுக்கு தான்.
எங்க லைஃப் அப்படியே இழுத்து இழுத்து ஓடும், அவ்வளோதான்.
அதனால தான் நான் ஒன்று சொல்கிறேன், நம்ம அப்பா போட்ட எஃப்டி இப்போ மெச்சூர் ஆயிடுச்சு. அதை எடுத்தா 20 லட்சம் வரும். மிச்சம் 4 லட்சம் அவன் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கான்.
என்னம்மா விளையாடுறீங்களா? இது எங்க ரெண்டு பேரோட ஷேரு, அவனுக்கு 10 எனக்கு 10, அவ்வளோதான். இதெல்லாம் கொடுக்க முடியாது.
அப்பா இறந்து 8 வருஷம் ஆச்சுடா. எல்லா சொத்தையும் சரியாதான் பிரிச்சு கொடுத்தாரு. இதை மட்டும் நீ கொஞ்சம் விட்டு கூட.
அம்மா அவன் வீடு மேல கடன் இருக்குன்னு அப்போவே எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் சரி பரவாயில்ல ஊர்ல இருக்கான் வீடு இருக்கட்டும்னு சொல்லி கொடுத்தாரு. இதுதான் சொத்துலயே அவனுக்கு கடன் இருக்குன்னு அவனுக்கு கொஞ்சம் அதிகமாக தானே கொடுத்தாரப்பா.
இப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
அம்மா எனக்கும் நிறைய தேவை இருக்கு. இந்த 10 லட்ச ரூபா எனக்கு கண்டிப்பா வேணும். என்னன்னா அவனுக்கு ஒரு 50,000 கடனா வேணா தரேன்.
என்னப்பா இப்படியெல்லாம் பேசுற?
அம்மா சும்மா கடுப்படிக்காதீங்கம்மா. அவன் பணம் வேணும்னு உங்களை தூண்டுறான். இதுக்கு மேல இந்த பேச்சே இழுக்காதீங்க, நான் எதுவும் தரமாட்டேன்.
டேய், அது என் பேர்ல தான்டா இருக்கு. நான் சொன்னா நீ கேப்பேன்னு தான் உன்னை கூப்பிட்டு பேசிட்டு இருக்கேன்.
ஓ, உங்க பேர்ல இருந்தா முழுசா கொடுத்துருவீங்களா? என் பேச்சை மீறி மூத்த பையனுக்கு கொடுத்தீங்கன்னு வைங்க, இனி உங்களுக்கு ஒரு பையனே நீங்க நினைச்சுங்க.
நீயாடா இப்படியெல்லாம் பேசுற?
நீங்க பேச வைக்கிறீங்க. நான் இன்னைக்கே ஊருக்கு கிளம்புறேன்.
ஜான், அடுத்த வாரம் நம்ம பேங்க்ல போய் அந்த எஃப்டியை க்ளோஸ் பண்ணி லோனை அடைச்சிருவோம். இப்போ நமக்கு டைமே இல்லை.
அதுக்கு தம்பி ஓகே சொல்லிட்டானாமா?
அவன் ஏதாவது சொல்லுவான், என் பிள்ளை தானே, அவன்கிட்ட சொல்லிக்கலாம்.
அவன் சொன்னா பண்ணிடலாம்மா. பாவம், அவனுக்கும் நிறைய தேவைகள் இருக்கும்ல.
அவன் உன் தம்பி, நீ தோள்ல தூக்கி நடந்த பையன், என்னோட மகன்தான்டா. நான் சொன்னா அவன் கேட்பான்.
எல்லாரும் வளர்ந்துட்டாங்கம்மா, நீங்க தான் இனி அப்படியே இருக்கீங்க.
நான் என் பையனை அப்படி வளர்த்தல, அவன் புரிஞ்சுப்பான். நீ எல்லா ஏற்பாடையும் பண்ணு.
சரிம்மா.
ஹலோ.
ஆ சொல்லுப்பா, நீ நல்லா இருக்கியா? பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும், பேங்கு போய் பணத்தை எடுத்து அவனுக்கு கொடுத்தீங்களா?
டேய், இந்த வாரத்துக்குள்ள முடிக்கலைன்னா வீடு கைவிட்டு போயிடும்டா. அதான் அப்படி பண்ணேன். நம்ம பேசிக்கலாம், நீ விடு.
அதை விடு நான் சொல்றேங்க. நான் அவ்வளோ படிச்சு படிச்சு சொன்னதுக்கு அப்புறமா நீ என்ன மனுஷனா கூட மதிக்கல.
நீ என் பிள்ளைடா, நீ என்னை புரிஞ்சுப்பேன்னு எனக்கு தெரியும். நீ டென்ஷன் ஆகாத.
பிள்ளையா? அதெல்லாம் நேத்தோட முடிச்சுங்க. இனிமே நான் உங்க பிள்ளைலாம் கிடையாது. உங்கள்கிட்ட எல்லாம் நீ பேச போறது இல்லை. அவனுக்கு தான் எல்லாம் பண்றீங்கல்ல, அவனே உங்க பிள்ளையா வச்சிங்க.
ஏன்டா இவ்ளோ டென்ஷன் ஆகுற? கட் பண்ணிட்டானா? சரி, ஒரு 2 நாள் விட்டு பிடிப்போம், அப்புறம் அவனே கால் பண்ணுவான்.
ச்சே அம்மா, ஐயோ,
ச்சே, போனே எடுக்க மாட்டேங்கிறான்.
இவ்வளோ சொன்னா கேட்கவே கேட்காத அவனுக்கு. சே, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைப்போம்.
என்ன நம்பர் not அவைலபிள்னு வருது? ச்சே, அவன் பேசி ஒரு மாசம் ஆச்சு. கடவுளே, அவன் மனசை நீங்க தான் மாத்தணும். கடவுளே, ஒரு வருஷமா என் பையன் என் கூட பேசல, அவன் மனசை மாத்துங்க ஏசப்பா. கடவுளே, 5 வருஷமா என் பையன் என் கூட பேசவே இல்லை. நீங்க தான் அவன் மனசை மாத்தணும். அவனை தேடி நான் மெட்ராஸ் போனேன், பாம்பே போனேன், எங்க போனாலும் அவன் எங்க இருக்கானே கண்டுபிடிக்க முடியல. நீங்க தான் அவன் மனசை மாத்தி பேச வைங்க ஏசப்பா. கடவுளே, என் பையன் கூட பேசி 10 வருஷம் ஆச்சு. எனக்கும் உடம்பே முடியல. இனிமே அவனை பாப்பனான்னு கூட தெரியல. அவனையும் அவன் குடும்பத்தையும் பத்திரமா பாதுகாத்துக்கோங்கப்பா.
யாரெல்லாம் மோட்சத்துக்கு போக முடியுமான்னு கேட்டா நீங்க பல ஆன்சர் சொல்லுவீங்க. சிலர் சொல்லுவீங்க பரிசுத்தமா வாழ்ந்தாதான் பரலோகத்துக்கு போக முடியும்னு சொல்லுவீங்க. சிலர் ரட்சிக்கப்பட்டாதான் பரலோகத்துக்கு போக முடியும்னு சொல்லுவீங்க. இன்னும் சிலர் கடைசி காலத்துல மனித நேயத்தோடு இருந்தா தான் பரலோகத்துக்கு போக முடியும்னு சொல்லி சொல்லுவீங்க. யாரெல்லாம் பரலோகத்துக்கு போக முடியாதுன்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? நான் சொல்லவா? மன்னிக்காதவங்க தான். மன்னிக்காதவங்க தான் பரலோகத்துக்கு போகவே முடியாது. ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்திருக்க ஜெபம் உங்களுக்கு தெரியும். நாங்கள் மன்னிக்கிறது போல எங்களை மன்னித்தருளும் சொல்லி சொல்றோம். அப்படின்னா நீங்க ஒருத்தரை மன்னிக்கவே இல்லைன்னு வைங்களேன், அப்போ நீங்க என்ன ஜெபிக்கிறீங்க? என்னையும் மன்னிக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிற மாதிரி தானே அர்த்தம். நாம் பிறருக்கு மன்னிக்கிறது போல அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாம எவ்வளவு மன்னிக்கிறோமோ அந்த எக்ஸ்டென்ட் தான் ஆண்டவர் நம்மளுக்கு மன்னிக்கிறார். சிலர் சொல்லுவாங்க, நான் செத்தாலும் மன்னிக்க மாட்டேன் அப்படிம்பாங்க. அப்போ நீங்க என்ன சொல்றீங்க? நான் செத்தாலும் என்ன மன்னிக்காதீங்கன்னு சொல்லி சொல்றீங்க. இவன் மன்னிப்புக்கே தகுதியற்றவன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு வாங்குறதுக்கு தகுதியற்றவங்கன்னு அர்த்தம். வசனம் என்ன சொல்லுது? மத்தேயு 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் 24ஆம் வசனம். உங்கள யாராவது ஒருத்தங்க வாசிங்க.
ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும்பொழுது உங்கள் சகோதரர் சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால், அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள்.
இந்த வசனம் என்ன சொல்லுது? நீங்க மன்னிக்கலன்னா ஆண்டவர் உங்க காணிக்கையை கூட அங்கீகரிக்க மாட்டாருன்னு சொல்லி சொல்லுது. அப்போ உங்களுடைய காணிக்கையே ஆண்டவர் அங்கீகரிக்கல அப்படின்னா உங்களை எப்படி ஆண்டவர் அக்செப்ட் பண்ணுவாரு? இதை நீங்க போதனையா எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, எச்சரிக்கையா எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, மன்னிக்க மறக்காதீங்க, மன்னிக்க மறுக்காதீங்க. நீங்க யார்கிட்டயாவது போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா உடனே செய்யுங்க, இம்மீடியட்டா பண்ணுங்க. ஏன்னா காலங்கள் ஆண்டவருடைய கரத்துல இருக்குது, அதனால தாமதிக்காதீங்க.
மத்தேயு 5:23, 24 வாசி சொன்னாரா?
பிரதர், நீங்க சொன்ன செய்தி என்ன என்னவோ பண்ணுது. அதனாலதான் உங்களை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன்.
எது இந்த மன்னிப்பின் செய்தியா?
நான் மன்னிப்பை பத்தி எவ்வளவோ கேட்டிருக்கேன், எவ்வளவோ வாசிச்சிருக்கேன். பட் ஆனா உங்க செய்தி என்ன புரட்டி போட்டுச்சு.
இந்த செய்தி எனக்கே ஒரு ரெவலேஷன் தான்ப்பா. இத்தனை வருஷம் கழிச்சு நிறைய பேர்ட்ட நானே போயிட்டு மன்னிப்பு கேட்டேன். But I am totally relieved now.
நானும் ஒருத்தர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு மனசு துடிக்குது.
பட் ஈகோ தடுக்குது.
மன்னிப்பு கேட்க மட்டும் தயங்கவே தயங்காதீங்க. Better late than never.
2 நாளா எனக்கு அதே யோசனையில தான் இருக்கு. பட் எப்படி கேட்கணும்னு தான் தெரியல.
அப்படியா? ஏன் யாருக்கிட்ட இவ்வளவு தயக்கம்?
அது என் அம்மா கிட்ட, அப்புறம் அண்ணா கிட்ட.
அட என்ன பிரதர், உங்க அம்மா உங்க அண்ணன் கிட்ட மன்னிப்பு கேட்க என்ன தயக்கம்? நாம ஒரு செய்தியை கேட்கறதோட வாசிக்கிறதோட மட்டும் நிறுத்திடக்கூடாது. நம்ம எப்ப ஆக்ஷன்ல கொண்டு வரோமோ அப்பதான் ஆண்டவர் பயன்படுத்துவாரு. இல்லைன்னா அந்த செய்தியே வேஸ்ட். முளைக்காத விதையும் செயல்படாத வார்த்தையும் பயனில்லாதவை.
I'm very confused.
ஆக்சுவலா நீங்க தெளிவடைஞ்சிருப்பீங்கன்னு நினைச்சேன், ஆனா நீங்க கன்ஃபியூஸ் சொல்றீங்க. எக்ஸாம்பிளுக்கு பவுலுடைய லைஃப் எடுத்துக்கோங்க. அவர் வந்துட்டு பழைய ஏற்பாட முழு முழுவதும் படிச்சிருந்தாரு. கமாலியேலுடைய பாதத்தடியை உட்கார்ந்து அவர் படிச்சிருந்தவர். அவர் எப்ப செயல்படுத்துன்னு நினைக்கிறாரோ அப்பதான் அவர் கவனிக்கப்படுறாரு. அவர் போற பாதை தவறுன்னு சொல்லிட்டு அவர் சரியான பாதைக்கு ஷிஃப்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் பவுலுடைய வாழ்க்கை எப்படி மாறிச்சுங்கிறது நம்மளுக்கு எல்லாம் தெரியும்.
ஆமா உண்மைதான். பட் நான் இந்த ஆங்கிள் நான் யோசிச்சது இல்லை. எப்பவும் விசுவாசம் பத்தி தானே பேசுவோம். ஆபிரகாம் விசுவாசத்தினால நீதிமான் ஆக்கப்பட்டாருன்னு இருக்குது.
ஆபிரகாம் வந்து விசுவாசிச்சு சும்மா இருக்கல, தன்னுடைய ஒரே மகனையே பலி கொடுக்கிற அளவுக்கு துணிச்சலா செயல்ல இறங்கினாரு. அப்பதான் ஆண்டவர் வந்துட்டு அவரை நீதிமான் அப்படிங்கிறாரு. ஒரு அப்பா தன்னுடைய ரெண்டு மகனை பார்த்து வயல்ல போய் வேலை செய்யுன்னு சொல்றாரு. ஒரு மகன் சரி நான் போறேன்னு சொல்றான், ஆனா போகல. ஆனா ரெண்டாவது பையன் போக மாட்டேன்னு சொன்னான். ஆனா அவன் சொன்னது அவனே கில்ட்டியா ஃபீல் பண்ணி சரின்னு சொல்லிட்டு அவன் அந்த வயல்ல போயிட்டு அவன் வேலை செஞ்சான். கடைசியில போனவன் தான் கடவுளுக்கு ஏற்புடையவனா இருந்தான்.
எஸ் எஸ், அந்த கதை படிச்சிருக்கேன்.
படிக்கிறது கேட்கறது முதல் ஸ்டேஜ். நீங்க அதை செயல்படுத்தினா மட்டும்தான் கடவுள் உங்களை ஏற்றுக்கொள்வாரு, உங்களை பயன்படுத்தவும் செய்வாரு. நீங்க வசனத்தை கேட்டீங்க, வாசிச்சிட்டீங்க, செயல்படுங்க. நீங்க போய் மன்னிப்பு கேட்கும் போது இயேசு உங்க வாழ்க்கையில இடைப்படுவாரு, உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவாரு.
Thank you very much brother.
யாரு? யாரு தம்பி நீங்க?
ஐயா, இந்த வீட்டில் இருந்தாங்களே மேரி, அவங்க.
ஆமா, அவங்களுக்கு நீங்க யாரு?
அவங்களோட இளைய மகன் ஜேம்ஸ் நான்.
ஓ, ஜேம்ஸா? கண்ணு சரியா தெரியலப்பா. ஆமா, எங்கப்பா போயிட்ட? 10-15 வருஷமா உன்னை காணாம உங்க அம்மா பட்ட பாடு இருக்கே, பாவம்ப்பா, அழுதுட்டே இருப்பாங்க, ரொம்ப தவிச்சு போயிட்டாங்கப்பா.
தப்பு தான் தப்பு தான். அம்மா எங்கன்னு தெரியுமா?
இருந்தாலும் இப்படியா தம்பி இருப்பீங்க? உன்னை தேடி எல்லாரும் ஊர் ஊரா அலைஞ்சாங்க. நீ எங்க இருக்கேன்னே யாராலையும் கண்டுபிடிக்க முடியல, ரீச் பண்ண முடியல. போன்ல இல்லைன்றாங்க, நெட்ல இல்லைன்றாங்க. எங்கப்பா இருந்த?
ஏதோ ஒரு பிடிவாதம். I know it's very very wrong. இப்போ அம்மா எங்க இருக்காங்க?
நீ ரொம்ப லேட்டா வந்துட்ட தம்பி.
லேட்டா? புரியல, என்னாச்சு?
ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்திருந்தா கூட அம்மாவை பார்த்து பேசியிருக்கலாம்.
என்ன சொல்றீங்க? என் அம்மாக்கு என்ன ஆச்சு?
ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, இனி பொழைக்க மாட்டாங்கன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க போல. கோமாக்கு போயிடுச்சான்.
Oh my God.
இப்போவோ அப்போவோன்னு தான் இருக்கு. சரி, நீ சீக்கிரம் போய் பாரு.
டாக்டர், அம்மாக்கு என்னாச்சு?
அம்மா is in locked in syndrome தம்பி. அம்மாக்கு கேட்கும், நீங்க போய் பேசுங்க. பட் அம்மாவால பேசவும் முடியாது, எந்த உணர்ச்சியும் காட்ட முடியாது.
அம்மா, உங்களுக்கு கேட்கும்னு தெரியும். நான் எப்படியோ அதைத்தான் உங்கள்கிட்ட பேசாமலே இருந்துட்டேன். எப்படியாவது திருப்பி வந்துருங்கம்மா. I'm very sorry. நான் எத்தனையோ வருஷம் பணத்துக்காக உங்கள் அன்பை உதாசீனப்படுத்தியிருக்கேன். ஹாஸ்பிட்டலில் அண்ணனை பார்த்தேம்மா, அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டேன், அவங்க உடனே மன்னிச்சிட்டாங்க.
டேய் தம்பி, எப்படிடா இருக்க? ஏய், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா, அதெல்லாம் நான் எப்பயோ மறந்துட்டேன்.
நீங்களே என்னை மன்னிச்சிடுங்கம்மா. உங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன் நான். என்ன நினச்சா என் மேலேயே வெறுப்பாக இருக்கு. எவ்வளோ மோசமாக நடந்துட்டேன். டாக்டர், டாக்டர், டாக்டர் கூப்பிட்டுருந்தீங்க.
It's a medical miracle. அம்மாவோட வைட்டல்ஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆயிட்டே இருக்கு. She is getting conscious. இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு இமோஷனல் சப்போர்ட் ரொம்ப முக்கியம்.
டாக்டர், நான் இங்கே தான் இருப்பேன், எங்கேயும் போக போகிறது இல்லை.
That's better.
Thank you doctor, thank you Jesus.
ஐயா, மூணாவது வாரம் சர்ச்சை ஆண்டு விழா வருது, அதுல மெசேஜ் கொடுக்க முடியுமா?
ஐயா, ஆண்டு விழான்றது பெரிய நிகழ்ச்சி. அதை யூஸ்வலாக நம்ம வின்சென்ட் அண்ணா தான் கொடுப்பாங்க.
அவர் தான் உங்களை சஜஸ்ட் பண்ணாரு.
அவரா? அப்படியா? ரொம்ப நன்றிங்கய்யா, கண்டிப்பாக வரேன். நான் ரொம்ப வருஷமாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஐயா.
இது கடவுளோட அழைப்பு தான்.
கண்டிப்பாக பாஸ்டர். ஆமாம், தலைப்பு என்ன சொன்னீங்க?
மன்னிப்பு.